ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கல்யாண வீட்டு ஆர்டர் ப்ளவுஸு தான் பார்க்க போகிறோம். ஒரு 6 ப்ளவுஸ். இதுக்கு வந்து நான் 2500 ரூபாய் சார்ஜ் பண்ணியிருந்தேன் ஒரு 6 ப்ளவுஸுக்கும். கண்டிப்பாக பெண்கள்லாம் ஒரு கைத்தொழில் இருக்கணுங்க. ஒரு சின்ன ஒரு ஒரு டெய்லி ஒரு 100 ரூபா அளவுக்காட்டு நமக்கு உழைக்கிறதுக்கு ஒரு சின்ன வேலையாட்டு நம்ம தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக 100 ரூபாய்க்காட்டு உழைக்கிற மாதிரி இருக்கணும். நமக்கு வீட்டில் போய் வீட்டிலேருந்து வேலை செஞ்சாலும் சரி தான், இல்லை வெளியில் போய் நமக்கு அதுக்கு அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு முடியும் அப்படின்னாலும் கண்டிப்பாக செய்யணும் பார்த்துக்கோங்க. நம்ம வேலை பார்க்குறதுன்னு இல்லாமல் அதை நம்ம சேமிச்சும் வைக்கணும். நம்ம தான் வேலை பார்க்குறோமேன்னு அதுக்கெலாம் சேர்த்து செலவழிச்சிட்டோம்னா வேலை பார்க்குறதுலே பிரயோஜனம் இல்லை பார்த்துக்கோங்க. இந்த ப்ளவுஸ் நானே டிசைன் பண்ணி தைச்சது. இது வந்து ப்ளெயினாக தான் இருந்துச்சு. நானே அது கொஞ்சம் ஐடியா பண்ணி கொஞ்சம் சின்ன நார்மல் ஊசியிலே கொஞ்சம் டிசைன் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இவங்க 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ப்ளவுஸை கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அங்கங்கன்னு கொஞ்சம் ஒர்க்கு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பாசி லேஸ்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அலைஞ்சு வாங்கி அவங்க கேட்ட டயத்துக்கு தைச்சி கொடுத்துட்டேன். ஏன்னா வாய்ப்பு வரும்போது டக்குன்னு அதை பிடிச்சிக்கணும் பார்த்துக்கோங்க. இல்லை நம்மளால் முடியாது அப்படின்னு அவங்க சொன்ன மாடல் சொன்ன டிசைனுக்கு அப்படி தைச்சி கொடுத்தாச்சு. முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நம்மளை விட்டு அடுத்த இடத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் போனதுக்கப்புறம் திருப்பி பிடிச்சி இழுக்க முடியாது. அதனால் நம்மளுக்கு வரும்போது நம்மளே அதை தட்டி கழிக்காமல் டக்குன்னு பிடிச்சிக்கணும். அன்றைக்கி எப்படி பண்ண அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்திருந்தோம்னா எனக்கு இந்த 2500 ரூபா கிடச்சிருக்காது பார்த்துக்கோங்க. 2 நாள் நைட்டும் பகலுமாக உட்காந்த மாதிரி தைச்சிருந்தேன். இது போய் எக்ஸ்ட்ரா ஒரு 3 சட்டை தைச்சிக்கிட்டே பார்த்துக்கோங்க. ஒரு 3000 ரூபா பக்கம் உழைச்சாச்சு 2 நாளையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன வேலை பார்க்கிங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.